இரண்டாவதாக இந்த ஷீவனம் போட்டினா இந்த திரை நாலாவது திரைப்பட நானாக அஞ்சாவது அஞ்சாவது சோழர் சே கோடீஸ்வரன் தோழர் சே கோடீஸ்வரன் செங்கல்பட்டு அவருடைய சாதம் அம்மா அவர் மதவிக்கு பின்னர் அவருடைய தாயார் த கொடுக்கிறார் செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு நகரம்

ரெண்டு ஏதாவது ஒரு சவுண்டு தம்பி எல்லாம் உட்காருங்க தலைவர் மட்டுமே வழங்கிட்டா தயவுசாதி எல்லாரும் உட்காருங்க தலைவர் மட்டுமே வழங்கிட்டா பெத்திக்கிறவங்க பெற்றுக்கிட்டோம் மற்றவங்க உட்காருங்க மாவட்டம் மேகநாதன்ோழற்ப செங்கல்பட்டுதல் விடுதலை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார் கட்சிக்கு வளர்ச்சிக்கு உரமாக நித்திட்ட தோழர் மேகநாதன் அவர்களை பாராட்டி இச்சான்றிக்கப்படுகிறார்கள் வெற்றி தமிழர் அவர்கள் மேகநாதன் அவர்களுக்கு சான்றை வழங்குகிறார் இப்ப போடுங்க அவருடைய குடும்பத்தார் வழிவிடுங்க செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் கண்ணாப்பட்டு கிராமத்தில் பிறந்த இவர் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் விடுதலை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்க இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு குண்ட சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார் கட்சி வளர்ச்சிக்கு உரமாக என்கிற வீரவளவனை பாராட்டி தங்கள் சாங்கலை சிறப்பிக்கிறார் அவருடைய மறைவுக்குப் பின் அவருடைய குடும்பத்தார் பெற்றுக் கொள்கிறார் ஆனா பெருமாள் செங்கல்பட்டு மாவட்டம் ஆண்டு கட்சி தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு உண்டர் சட்டத்தில் சட்டத்தை சிறைப்படுத்தப்பட்டார் கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வைத்திட்ட தோழர் ராமா பெருமாள் அவர்களை பாராட்டி தலைவர்கள் சிறப்பிட்டார் ஒவ்வொரு முறையை கரமலை எழுப்புகிறார் செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு கிராமத்தில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு முதல் விடுதலை கட்சி இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்ட இவர் கட்சி வளர்ச்சி உரமாக வைத்திருக்க மிழர் அவர்கள் தமிழன் அவர்களை பாராட்டி இந்த சான்றை வழங்குகிறார் வளர்ச்சி சரி செந்தில் குமார் என்கிற சமரன்

அருள் அவர் சார்பாக அவருடைய அண்ணன் அகிலன் பெற்றுக் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் பூனாமடு கிராமத்தில் பிறந்த இவர் ஆறாவது தொண்ணூத்தி ஆண்டு முதல் விருது கட்டித்தான் நினைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று ஆறாவது தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு குண்டத்தொடர்பு திட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார் கட்சி வளர்ச்சி குரமாக எத்திட்டதால் மறை திருத்தோழர் சூகா அருள் அவர்களுக்கு தலைவர் தமிழர் அவர்கள் திருமாவணி சான்றை வழங்கி வாழ்த்துகிறார் அவரது சார்பில் அவரது அண்ணன் கேட்டுக் கொள்கிறார் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாமடு கிராமத்தில் பங்குடைவர் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் விடுதலை கட்சி தான் இணைத்துக் கொண்டு பல்வேறு போராடிகளுக்கு ஏற்று சரிப்படுத்தப்பட்டார் கட்சி வளர்ச்சி குரமாக வைத்ததால் தோழர் சூக்கே புகழந்தியாகிய புகழந்திக்கை தலைவர் எழுச்சி தமிழர் பாராட்டி திருமாமணி விருதை வழங்கி சிறப்பிக்கிறார் மறைந்த தோழர் சீபா கோவலன் அவரது சார்பில் அவருடைய மகன் பெற்றுக்கொள்வார்

செங்கல்பட்டு இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தடுப்பு சட்டத்தில் செயல்படுத்தப்பட்டார் கட்சி வளர்ச்சிக்கு உடம்பாக செயல்பட்டதால் அவர்களை பாராட்டி தலைவர் தமிழர் அவர்கள் திருமாமணி விருதை வழங்கினார் முன்னாள் மாவட்ட செய்தி தொடர்பாளர் நெமிலி சி கோமகன் அவர் சார்பில் அவருடைய இணைய செயலாளர் தங்கை மேனகாதே பெற்றுக் கொள்வார் காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்டம் நெமிலி கிராமத்தில் பிறந்த இவர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் விடுதலை கட்சி தன்னை எடுத்துக்கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சாதி வீரர்களால் படுகொலை செய்யப்பட்டார் கட்சி வளர்ச்சிக்கு உரமாக விதித்ததால் மறைதெரு தோழர் நெமிலிசி கோமம் அவர்களை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாமணையை சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கிறார் அவர் அவருடைய இணைய மேலகொள்கிறார் இந்த மாவட்டத்தில் இரண்டாவது கொட்டாஸ் தோழர் மேசே சேகர் உத்தரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேடு வட்டம் மேட்டுச்சேரி கிராமத்தில் பிறந்த இவர் தொண்ணூத்தி ஆண்டு முதல் விடுதலை தேர்தல் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு குற்றத்தெடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்ட இவர் கட்சி வளர்ச்சிக்கு உரமாக சேகர் அவர்களை பாராட்டி தலைவர் வீச்சி தமிழர் அவர்கள் திருமாமணி விருதை வழங்கி சிறப்பிக்கிறார் முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் காஞ்சி அம்பேத்கர் அவருடைய இணையர் தங்கை காஞ்சிபுரம் மாநகரம் பிறந்த இவர் ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் விடுதலை கட்சி தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சாதிபதிகளால் படுகொலை செய்யப்பட்டார் கட்சி வளர்ச்சிக்கு உலகமாக வித்திட்டு செயல்பட்டதால் தோழர் காஞ்சியை என்கிற அம்பேத்கர் அவர்கள் பாராட்டி தலைவர் அவர்கள் திருமாமணி விருதை வழங்கி மாவட்ட செயலாளர் தோழர் பாசரை காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் புத்தகரம் கிராமத்தில் பிறந்த இவர் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் விடுதலை தேர்தல் கட்சி தன்னை இணைத்துக் பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்க தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு குண்டத்தரப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட இவர் தொடர்ந்து கட்சி வளர்ச்சிக்கு பாராட்டியதால் அவரை பாராட்டி தோழர் பாசனி செந்தராஜ் அவர்களை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாமணி விருதை வழங்கி சிறப்பு செய்கிறார் யு விருது பெற்றவர்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு தலைவர்கள் மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க புகைப்படம் விருது பெற்றவர்கள் சான்லையோடு மட்டுமே வரிசையாக எடுத்துவாங்க தலைவர் தமிழர் அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள தயவு செய்து விருது பெற்றவர்கள் திருமாமணி விருந்து பெற்றவர்கள் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் திருமாமணி

பிறகு இந்த நிகழ்வு ஒருவருக்கு வளர்த்துக் கொண்டிருக்கிறேன் செய்த செங்கை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் தம்பி தென்னமனவர்கள் அவர்கள் சனாதனத்தை வேறறுத்து சமத்துவ தலைவராய் களமாடி கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நம்ம என்கிற விருதை வழங்கி சிறப்பிக்கிறார் அனைவரும் நம்ம பேரளி விருதை பெறுகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை நாம் வாழ்த்துவோம் அவர் நூறாண்டுகள் வாழ்ந்து சனாதாரத்தை வேதலுக்கு என்ற களத்தை தொடர்ந்து முன்னெடுப்பார் சமூக நீதிக்கான களத்தை விடுதலைத்திற்கு அரணாக நின்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பாதுகாப்பார் நான் உறுதி பேரணி எழுத்தி தமிழர் நம்ம பேரணி எழுச்சி தமிழர் பேரணி எழுச்சி தமிழர் நம்ம பேரணி எழுச்சி தமிழர் நம்ம பேரணி எழுச்சி தமிழர் கம்ப பேரணி எழுச்சி தமிழர் கம்ப பேரணி எழுச்சி தமிழர் அடுத்ததாக ஐயோர் பெரு தங்கவேல் அவர்கள் கரூர் அந்த மக்கள் நெரிசலில் படுகொலையான நாற்பத்தி இரண்டு தோழர்களுக்கு மாலை தலைவர் எச்சு தமிழர் அவர்கள் ஒவ்வொரு உயிருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாயை விடுதலை சார்பாக நிதி உதவி வழங்கிட இருக்கிறார் அந்த நிதி உதவி வழங்கிட ஒரு லட்சம் ரூபாயை பெரு தங்கவேல் அவர்கள் வழங்கிட இருக்கிறார் அவரை மேடைக்கு வரவேற்கின்றோம் 어머 리머 어머 அம்பேத்கரின் கொள்கையை தந்தை பெரியாரின் கொள்கையை பேராசார்க்கு கொள்கையை நெஞ்சி தாங்கி சாதி ஒழிப்பையும் தமிழ் முன்னெடுக்கின்ற ஒரே ஒரு தலைவன் தமிழன் விடுத தலைவர் பேச போறாங்க முதல் கட்டம்தான் தான் நாங்கள் அறிவிப்பாரு இரண்டாவது கட்டமாக சிறை போராளிகளுக்கு திருமாமணி வழங்க முடியும் திரு தம்ம பேரொழி எழுச்சி தமிழர் அவர்கள் வாழ்த்துறை வழங்குவார் ஜான் தாமஸ் இரண்டு நினைவேந்தல் வீரவணக்க உணவோடு போராளிகளை பாராட்டி பார்த்து பேசு அந்த சிக்கி சிக்கலையான தோழர்களுக்கு தலைவர் எல்ஜி விடுதலை சார்பாக நிதி அளிப்பது அவர்கள் ஐயாயிரம் ரூபாய் நிதியை தலைவரிடம் வழங்கினார் அதே போலவே பெரு தங்கவேல் அவர்கள் நில உரிமை மீட்பு இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் பெரு தங்கவேல் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாயை தலைவர் எழுச்சி தமிழருக்கு இந்த நெருங்க வீழ்ச்சிக்கு படுமையான தோழர்களுக்கு நிதி வழங்குகிற உதவிக்கு வழங்குகிறார் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாரசபரி செல்வராஜ் அவர்கள் பத்தாயிரம் ரூபாய் இப்போது வழங்குகிறார் அதே போல வழக்கறிஞர் பொன்னிமளவன் அவர்கள் பத்தாயிரம் ரூபாய் நிதி வழங்கியிருக்கிறார் இறங்குங்க எல்லாரும் இறங்குங்க பெரு தகவலில் ஒரு லட்சம் ரூபாயை தலைவர் எச்சி தமிழர்களிடம் வழங்குகிறார் தேவா அவர்கள் தம்பி திருக்கல் சேர்ந்த தம்பி தேவா ஆயிரம் ரூபாய் தலைவரிடத்தில் நிதி வழங்குகிறார் குற்றாத் தீர்வு உட்காருங்க வழிபடுங்க எதிர்பார்த்திருக்கின்றரொலி தலைவர் எய்ச்சி தமிழர் அவர்கள் இதோ உரையாற்றுகிறார் தலைவர் எய்ச்சி தமிழர் அவர்கள் தம்ப பேரொளி தலைவர் எய்ச்சி தமிழர் அவர்கள் இதோ உரையாற்றுகிறார் தையோரில் இருக்கிற எம்ஜிஎம் கோவிந்தன் சௌந்தரி கோவிந்தன் உட்பட